வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வருகின்ற புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாத கன்னிராசி பலன். இந்த மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை முதல் தை மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை உள்ள ஜனவரி மாத கன்னிராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த ஜனவரி மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான தை மாதம் பிறக்கிறது. இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாத கன்னிராசி பலன். பொதுவாக கன்னிராசி மக்களின் ஜனவரி 2025 மாதத்திற்கான மாதாந்திர ஜாதகத்தின்படி ராகுவின் நிலை தங்களின் ராசிக்கு 7வது வீட்டில் இருப்பது உங்களுக்கு சாதகமாக இருப்பதாக தெரியவில்லை. மற்றும் முதல் வீட்டில் கேது பகவான் இருப்பது உங்களின் ஆரோக்கியத்திற்கும் உறவுக்கும் சாதகமாக அவர் செயல்பட மாட்டார். முதல் மற்றும் 7ஆம் வீடுகளில் உங்களுக்கு ராகு மற்றும் கேதுவின் இந்த நிலை மிகப்பெரிய கவலை, மனக்கவலையை உங்களுக்கு உருவாக்கும் சூழலும் இருக்கிறது. ஆகவே அதை குறைப்பதற்குண்டான நோக்கத்தையும் நீங்கள் செயல்படுத்த வேண்டும். அதற்கு பதிலாக நீங்கள் தேவையின்றி தடைகளை சந்திக்க நேரிடும். ஆகவே சற்று கவனமாக இருந்து அந்த ராகு கேதுவினுடைய பார்வையை தடுப்பதற்குண்டான பன்முகத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு முக்கியமாக இருப்பது பொறுமையும் ஆசையற்ற நிலையும் தான். இதனால் கன்னிராசி மக்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக சில நேரங்களில் உணரலாம். ஆகவே கவலை விடுங்கள், நலமாக இருக்கலாம். சற்று பொறுமையுடன் செயல்பட வேண்டும். பெரிய கிரகங்களான சனி மற்றும் வியாழன் ஆகிய இந்த இரு கிரகங்களுடைய இருப்பிடம் இந்த மாதத்தில் கன்னிராசிக்கு 6வது வீட்டில் சனியும் 9வது வீட்டில் குரு பகவான் வியாழனும் தங்களது பயணத்தில் இருப்பதால் உங்களுக்கு மகத்தான பலன்களை அவர்கள் வழங்குவார்கள். ஜனவரி 28, 2025 முதல் 7வது வீட்டில் அமர்ந்துள்ள சுக்கிரன் 2வது மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் உங்களுக்கு பொருள் ஆதாய வடிவில் பல நன்மைகளை தருவார் என்று நம்பலாம். அதே நேரத்தில் ஜனவரி 21, 2025 முதல் 8ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கும் 10ஆம் வீட்டில் உறவு கிரகமான செவ்வாய் பிற்போக்கு இயக்கத்தில் இருப்பதால் நீங்கள் உங்கள் காதலுடன் சில தேவையற்ற சிக்கலில் தொடர்புகளிலும் மாட்டிக்கொண்டு முடிப்பீர்கள். மேலும் உங்கள் தொழிலில் சில சிக்கல்களையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். ஜனவரி 14, 2025 முதல் 12ஆம் வீட்டில் அதிபதியான சூரியன் 5ஆம் வீட்டில் அமர்வதால் உங்கள் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை அவர் சோதிக்கச் செய்வார். இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய கடினமான சூழ்நிலைகளிலும் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த முடியாமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. ஆகவே உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக இருந்து புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். கன்னிராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது ஜனவரி மாத ராசி பலன் 2025 படி தொழில் கிரகமான சனி பகவான் 6ஆம் வீட்டில் இருப்பது இந்த மாதம் நல்ல பலன்களை தரக்கூடும் என்று கணிக்கப்படுகிறது. மேலும் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளையும் நீங்கள் பெறலாம். நீங்கள் செய்கிற வேலைகளில் அதற்குண்டான அங்கீகாரத்தை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மற்றும் நீங்கள் தகுதி உடையவராக இருந்தாலும் மேலும் நீங்கள் மேற்கொள்ளும் வலுவான முயற்சிகளால் இது சாத்தியமாகிறது என்பதை உணர வேண்டும். 9ஆம் வீட்டில் குரு பகவான் விழான் இருப்பதால் இந்த மாதத்தில் உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ற பதவி உயர்வு மற்றும் அது சார்ந்த சம்பள உயர்வு மற்றும் வெகுமானம் ஆகியாவும் உங்களுக்கு கிடைக்கும். மறுபுறம் 7ஆம் இடத்தில் ராகு மற்றும் முதல் வீட்டில் கேது இருப்பதால் நீங்கள் அதிக வேலை அழுத்தத்தை சமாளிக்க வேண்டியிருக்கும். மனம் உங்களுக்கு அலைபாயும் சூழலில் இருக்கிறது. அதை கட்டுக்கோப்புடன் நீங்கள் வைக்க வேண்டும். நோடல் கிரகங்களின் இந்த நிலை காரணமாக வெற்றியை காண உங்கள் தொழிலில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு அங்கே நல்ல லாபத்தை ஈட்ட முடியும் மற்றும் உங்களை ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராக வெளிவர நீங்கள் கடுமையான முயற்சியும் கடினமான உழைப்பும் அர்ப்பணிப்பும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதத்தில் நீங்கள் மேலும் புதிய வணிக ஒப்பந்தங்களை பெறலாம் மற்றும் உங்களுடைய தொடர்பில் இருக்கும் அந்த தொடர்பு சங்கிலி என்ற புதிய பலநிலை வணிகத்தை உருவாக்க முயற்சிக்கலாம். அதனால் அதிக லாபத்தை பெற்று வளமாக வாழ்வீர்கள். மற்றும் பங்கு கூட்டுத் தொழிலில் ஈடுபட்டால் சிறப்பாக உங்களால் செயல்பட முடியும். அதிக லாபத்தை உங்களால் அறுவடை செய்ய முடியும் என்று கூறிக்கொள்கிறேன். அடுத்து கன்னிராசி மக்களின் நிதி. குரு பகவான் வியாழன் தங்களுக்கு 9ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் சீராக இருக்கும். அதில் எந்த விதமான கவலையும் உங்களுக்கு ஏற்படாது என்பதை ஜனவரி மாத ஜாதகம் குறிக்கிறது. இந்த மாதத்தில் நீங்கள் சிறப்பாக சம்பாதிக்கலாம், வருமானத்தை அதிகமாக பெறலாம், பணத்தை குவிக்கலாம். சில அதிர்ஷ்ட அறிகுறிகள் உங்களுக்கு சாத்தியமாகிறது. ஆகவே சேமிப்பில் உங்களுடைய பணம் உயரும். கன்னிராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகுவும் முதல் வீட்டில் கேதுவும் இருப்பதால் உங்கள் நிதி நிலைமை மேம்படுத்துவதற்கு சில தடைகளை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அப்படியே வருமானம் இருந்தாலும் செலவுகளில் அவர்கள் உங்களை அந்த பணத்தை செலவு செய்ய வைப்பார்கள். மேலும் சேமிப்பில் அதிக எண்ணிக்கையை உருவாக்குவது உங்கள் கைகளில் தான் உள்ளது. ஆகவே செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பில் உயர்வது உங்களுடைய மனதின் தன்மையை பொறுத்து இருக்கிறது என்பதை கூறிக்கொள்கிறேன். கன்னிராசிக்கு 9ஆம் வீட்டில் குரு பகவான் வியாழன் இருப்பதால் நீங்கள் பணத்தை சேமிக்கும் நிலையில் இருப்பீர்கள். அதற்குண்டான வழிகளை அவர் உங்களுக்கு உருவாக்கி தருவார். மேலும் அதிக எண்ணிக்கையில் முதலீடு செய்வதும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது என்று தோன்றலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் மற்றும் வருங்காலத்திற்கு அது உதவும். ஜனவரி 28, 2025க்கு முன் 5ஆம் வீட்டில் அமர்ந்துள்ள 2வது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் யோகங்களை பொறுத்து உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடும். நீங்கள் சாதாரண பணத்தை நல்ல முறையில் பெற முடியும்.
ஊக வணிகம் உங்களுக்கு கை கொடுக்கும். லாட்ரி, ஷேர் மார்க்கெட், ட்ரேடிங்கில் பணத்தை சம்பாதிக்கிற சூழலும் இருக்கிறது. கன்னிராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவு முறையில் பார்க்கும்போது இந்த ஜனவரி 15, 2025 பிறகு கன்னிராசிக்கு 5ஆம் வீட்டில் சூரியன் சாதகமான நிலை காரணமாக உங்கள் காதல் வாழ்க்கையில் சாதகமான பலன்களை நீங்கள் காணலாம் என்பதை ஜனவரி மாத ராசி பலன் 2025 குறிக்கிறது. கன்னிராசி மக்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கான கிரகமான சுக்கிரன் ஜனவரி 28, 2025 முதல் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடும். காரணம், அவர் 7வது வீட்டில் அமர்ந்து உச்சத்தில் உள்ள அமர்ந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை அவர் செய்வார். சுக்கிரன் இந்த நிலை உங்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் கவர்ச்சியுடன் கூடிய நல்ல ஒரு மகிழ்ச்சியை உங்களுக்கு தருவதற்குண்டான சாதகமான நிலையை அவர் ஏற்படுத்தி தருவார். இது ஜனவரி 28, 2025 பிறகு சாத்தியமாகும். 7வது வீட்டில் சுக்கிரனின் நிலை நல்ல நிலைப்பாட்டால் இருப்பதால் இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் காதலியுடன் நல்ல உறவை வளர்த்துக் கொள்ள முடியும். ஜனவரி 28, 2025 முதல் சுக்கிரன் 7வது வீட்டில் அமர்வதால் திருமணத்திற்கு செல்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். காதலிக்கும் அன்பர்கள் இந்த நேரத்தில் தங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு செல்வதற்கு உண்டான சூழலை உருவாக்கி செயல்படுத்தலாம். அதில் வெற்றி பெறுவீர்கள். கன்னிராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் முறையில் பார்க்கும்போது ஜனவரி மாத ராசி பலன் 2025 படி தொழில் கிரகமான சனி பகவான் தங்களுக்கு 6ஆம் வீட்டில் இருப்பது நல்லதொரு பலனை தரும் என்று கணிக்க முடிகிறது. மேலும் உங்கள் தொழில் முன்னேற்றம் மற்றும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளையும் அவர் தருவார். நீங்கள் செய்கிற வேலைக்கான அங்கீகாரத்தை நீங்கள் பெறுவதற்கு தடைகள் ஏதும் இல்லை. மற்றும் நீங்கள் தகுதி உடையவராக இந்த நேரத்தில் இருப்பதும் மேலும் நீங்கள் மேற்கொள்ளும் வலுவான முயற்சிகளாலும் தொழில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் சாத்தியமாகும் என்று நம்பலாம். 9ஆம் வீட்டில் குரு பகவான் விழா இருப்பதால் இந்த மாதத்தில் உங்கள் கடின உழைப்புக்கேற்ற பதவி உயர்வும் வருமானமும் சம்பள உயர்வும் வெகுமானமும் அதிகரிக்கும் சூழல் இருக்கிறது. மறுபடியும் கன்னிராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு மற்றும் முதல் கேது இருப்பதால் நீங்கள் சில நேரங்களில் அதிக வேலை அழுத்தத்தை சமாளிக்க வேண்டியிருக்கிறது என்பதை உணர வேண்டும். அதற்கு தகுந்தவாறு பொறுமையுடன் செயல்படுங்கள். மனதை கெடுத்துக் கொள்வதில் அவசியமில்லை. மற்றும் நோடல் கிரகங்களின் இந்த நிலை காரணமாக வெற்றியை காணும் உங்கள் தொழிலில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்காக நல்ல லாபத்தை ஈட்டி நீங்கள் தாராளமான ஒரு வாழ்வை வாழக்கூடிய சூழலும் இருக்கிறது. மற்றும் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராக வெளிவர கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். இந்த மாதத்தில் நீங்கள் மேலும் ஒரு புதிய வணிக ஆர்டரை பெறுவதற்கான சூழலும் இருக்கிறது. உங்களுடைய தொழில் சார்ந்த தொடர்புகளில் புதிய பல நிலை வணிகத்தை உங்களால் உருவாக்க செயல்பட முடியும். கூட்டுத் தொழில் உங்களுக்கு நல்லதொரு பலனை தரும். கன்னிராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது ஜனவரி மாத ராசி பலன் 2025 படி தெய்வீக கிரகமான குரு பகவான் விழான் தொடர்ந்து 9ஆம் வீட்டில் இருப்பதால் அவர் இருப்பதன் மூலம் உங்கள் கன்னிராசியை அவர் ஆசீர்வதித்து செல்வாக்கு செலுத்துவதால் உங்கள் ஆரோக்கியம் இந்த மாதத்தில் நன்றாக இருக்கும் என்பதை குறிக்கிறது. நலமாகவும் ஆரோக்கியத்துடன் மேம்படுவீர்கள். 6வது வீட்டில் சனி பகவான் இருப்பது அதிக ஆற்றல் சேர்க்கும் மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை அவர் உங்களுக்கு உதவுவார்.
இருப்பினும் நீங்கள் உங்கள் கால்கள் மற்றும் தொடைகள் போன்றவற்றில் வலியை சிலர் எதிர்கொள்ளலாம். ஆகவே சற்று அதற்கு தகுந்த மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. மற்றும் சிலருக்கு தலைவலி மற்றும் செரிமான பிரச்சனைகளை தவிர பெரிய உடல்நல பிரச்சனை ஏதும் இருக்காது. மேலும் கன்னிராசிக்கு 7ஆம் வீட்டில் ராகு மற்றும் முதல் வீட்டில் கேது இருப்பதால் இது உங்களுக்கு தொடர்பை இந்த வலி தொடர்பான நோய்களை அவர்கள் தருவார்கள் என்று குறிக்கப்படுகிறது. ஆகவே அது சார்ந்த சற்று கவனமாகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சில நேரங்களில் உங்களுடைய உணவு முறையை நீங்கள் சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் நல்ல ஆரோக்கியத்திற்கும் தியானம் செய்வதும் உடற்பயிற்சி செய்வதும் நடைப்பயிற்சி செய்வதும் அவசியமாகிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். விநாயகப் பெருமானை தினமும் வணங்கி அவரது அகவலை பாராயணம் செய்யுங்கள். காளி மாதாவை வணங்கி அவரது பாதங்களில் 4-5 அரளி பூக்களை வைப்பது, உங்களுடைய வேண்டுதலை பிரார்த்தனை செய்ய பிரார்த்திப்பது யாவும் உங்களுக்கு நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.